Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது குடமிளகாய் சாம்பார். அதுக்கு ஒரு மீடியம் சைஸு குடமிளகாய் நாலு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து ஒரு கப்பு பருப்பு, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணி இனி குக்கரில் வேக வைக்கணும். சாம்பாருக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். சாம்பார் வைக்க ரெடி ஆயிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கடாய் சூடானோன்னு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போடுவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு, இனி இந்த குடமிளகாய் போட்டுருவோம். குடமிளகாய் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதக்கி விடுவோம். குடமிளகாய் இந்த அளவு வதங்கினே போதும். பச்சை கலர் லைட்டாக மாறி இருக்குது, இது வதங்கினே போதும். இதை வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலே வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கிடலாம். வெங்க வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். அது கூட தக்காளி ஆட் பண்ணி வதக்குவோம். ஒரு தக்காளி கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டு. தக்காளி வதங்கிட்டு அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள் போட்டு விடுவோம். ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் கிளறி விட்டுக்கிடுவோம் எண்ணெயில் பரலட்டு. அதுக்கடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, அதையும் கொஞ்சம் கிளறி விடுவோம். அது கூடவே கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிடலாம். புளி கரைசல், மிளகாய் பொடி எல்லாம் நல்லா வெந்து வருது. அது கூட வேக வச்சுருக்க பருப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
சாம்பாருக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொதி கொதிச்சு வரட்டு. அது பிறகு நம்ம அந்த வதக்கி வச்சுருக்க குடமிளகாய் போட்டுக்கலாம். சாம்பார் இப்போ கொதிச்சு வருது. அதில் நம்ம வதக்கி வச்சுருக்க குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கலக்கி விட்டுருவோம். கூடவே வந்து வெந்தய பொடியும் நல்ல மிளகு சீரகமும் பொடிச்சு வச்சுருக்கிறத போட்டுருவோம். சாம்பாருக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். சாம்பாரில் இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சாம்பார் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நீங்களும் இதே மாதிரி சாம்பார் செய்து சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.